ஓம் சரவண பவா ஓம் சரவண பவா ஓம் சரவண பவா. ஓம் அப்பா போற்றி. ஓம் அரணே போற்றி. ஓம் அழகா போற்றி. ஓம் உருவே போற்றி. ஓம் உபா உபாயா போற்றி. ஓம் ஆதியே போற்றி. ஓம் அறுபடையோய் போற்றி. ஓம் ஆறுமுகத்தரசே போற்றி. ஓம் ஆதியே போற்றி. ஓம் ஆனந்தி போற்றி. ஓம் இச்சா போற்றி. ஓம் கிரியா போற்றி. ஓம் இறைவா போற்றி. ஓம் இளையோய் போற்றி. ஓம் ஈசா போற்றி. ஓம் நேசா போற்றி. ஓம் உத்தமா போற்றி. ஓம் உயிரே போற்றி. ஓம் உணர்வே போற்றி. ஓம் உமைபாலா போற்றி. ஓம் என்யோய் போற்றி. ஓம் என் என் குணா போற்றி. ஓம் ஏகா போற்றி. ஓம் அநேகா போற்றி. ஓம் ஒளியே போற்றி. ஓம் சுடரொளியே போற்றி. ஓம் கந்தா போற்றி. ஓம் கடம்பா போற்றி. ஓம் கருணாமூர்த்தியே போற்றி. ஓம் கதிர்வேலா போற்றி. ஓம் காவலா போற்றி. ஓம் கதிர்வே ஓம் கார்த்திகையா போற்றி. ஓம் குகனே போற்றி. ஓம் குமரா போற்றி. ஓம் குருவா போற்றி. ஓம் குன்றத்தோர் போற்றி. ஓம் சரவணா போற்றி. ஓம் சண்முகா போற்றி. ஓம் ச ஓம் சர்வ வலலோகா போற்றி. ஓம் சத்தியசீலா போற்றி. ஓம் சிட் சிட்டனே போற்றி. ஓம் சிவகுமாரா போற்றி. ஓம் சிவகொழுந்தே போற்றி. ஓம் சித்தி போற்றி. ஓம் முத்தி போற்றி. ஓம் சூரா போற்றி. ஓம் வீரா போற்றி. ஓம் சுப்பிரமணியா போற்றி. ஓம் செந்தமிழா போற்றி. ஓம் செங்கல்வராயா போற்றி. ஓம் சே சேவலா போற்றி. ஓம் சேனாபதியே போற்றி. ஓம் ஞான பண்டிதா போற்றி. ஓம் தூயோய் போற்றி. ஓம் துறையே போற்றி. ஓம் நடுவா போற்றி. ஓம் நல்லாய் போற்றி. ஓம் நாதா போற்றி. ஓம் பாதா போற்றி. ஓம் நாவலா போற்றி. ஓம் பாவலா போற்றி. ஓம் நித்தியா போற்றி. ஓம் நிமலா போற்றி. ஓம் பொன்னே போற்றி. ஓம் புவனே போற்றி. ஓம் பூரணா போற்றி. ஓம் அண்ணா போற்றி. ஓம் அயிலோய் போற்றி. ஓம் அரையோய் போற்றி. ஓம் மணக்கோ மணக்கோலா போற்றி. ஓம் மாசிலாய் போற்றி. ஓம் மல் ஓம் மல் ஓம் மா மால் மருகா போற்றி. ஓம் முருகா போற்றி. ஓம் முதல்வா போற்றி. ஓம் த தந்தையாய் போற்றி. ஓம் ச சரகுமரா போற்றி. ஓம் வரதா போற்றி. ஓம் விரதா போற்றி. ஓம் வே விவேகா போற்றி. ஓம் வித்தகா போற்றி. ஓம் விசாகா போற்றி. ஓம் கதியாய் போற்றி. ஓம் கரு ஓம் கரு ஓம் கண்ணோர் தொழி கண்ணோர் தொழும் விமலா போற்றி. ஓம் குஞ்சரி குமலா போற்றி. ஓம் பரகும மர போற்றி. ஓம் சூரனை மாய்த்தாய் போற்றி, ஓம் செந்தில் சேவ சேவலா போற்றி, ஓம் ஆண்டியாய் நின்றாய் போற்றி, ஓம் ஆவினன்குடி ஆவினன்குடியாய் போற்றி, ஓம் ஏகப் பெருமான் போற்றி, ஓம் முறை போற்றி, ஓம் வள்ளி மணவாளா போற்றி, ஓம்.